வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பிறவியின் பயன் என்னன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருப்பார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படி ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பாங்க. பட் இது எல்லாமே படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். பட் நடைமுறைப்படுத்துகிறோமான்றது வந்து தெரியாது. இப்போ நமக்கு கடோபனிஷத்துனே ஒரு உபனிஷத்து இருக்குது நமக்கு. அந்த உபனிஷத்தில் நாச்சிகேதஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க அதை தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் அப்பா வந்து யாகம் பண்ணி எல்லாருக்கும் வந்து தானம் பண்ணிக்கிட்டு இருப்பார். தானம் பண்ணும் பொழுது எல்லாமே க்ஷீணிச்சு போன பசுக்களெல்லாம் கொடுக்கும்போது இந்த நாச்சிகேதஸுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா எப்போவுமே தானம் தர்மம் வந்து நல்லது தான் கொடுக்கணும். இவர் வந்து தேவையில்லாத பொருளை கொடுத்த உடனே அந்த பையன் கேட்பான் அவங்க அப்பாவை பார்த்து, என்னப்பா, ஏன்னா இந்த பையனும் ரொம்ப வத்தலும் துத்தலுமா இருப்பான். அப்படி இருக்கும்போது இவன் கேட்பான், இனி யாருக்கு தானம் கொடுக்க போறீங்கன்னு கேட்கும் பொழுது அவருக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, அவனை யமனுக்கு தானம் கொடுத்தாரான்னு சொல்லுவான். அப்படி சொன்ன உடனே அந்த தம்பி அவன் கிளம்பி யமலோகத்துக்கு கிளம்பி போயிடுறாரு. யமலோகம் போய் பார்க்கும்போது அங்கே பார்த்தா யமன் வந்து கேம்ப் போயிடுறாரு. ஒரு 3 நாள் இல்லை. ஸோ அங்கே வெயிட் பண்ணுறாரு. வந்த உடனே யமன் வந்தோடனே, என்ன தம்பி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து என்னை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, பட் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வேண்டியிருக்கு. என்னன்னா அந்த இறப்புக்கு பின் இந்த ஆன்மா என்ன செய்யுது, இதை எனக்கு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். இப்போ யமன் என்ன சொல்கிறாருன்னா, அது எனக்கும் தெரியாது, நான் எடுத்துகிட்டு வரேன் அதோட சரி இவ்வளோதான், ஆனால் அது எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை இல்லை நீங்கள் சொல்லியே ஆகணும் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு வந்து இத்தனை வருஷம் உனக்கு வந்து லைஃப் கொடுக்குறேன், இவ்வளோ செல்வம் கொடுக்குறேன், இந்த அப்சரஸ் எல்லாம் கொடுக்குறேன், நீ இத்தனை கோடி ஆண்டுகள் வந்து நல்லா வாழு அப்படிலாம் அவனுக்கு சொல்லும் பொழுது நாச்சிகேசன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கிறாப்ப. இல்லை எல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியில் உன்ட்ட தானே வரணும், அதனால் எனக்கு அந்த இது எதுவுமே வேண்டாம், அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் சொல்கிறாப்புல. ஃபைனலாக என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆன்மா, இந்த உடல்ன்றது ஒரு ரத்தம், இந்த ரதம், அதில் வந்து ஆன்மான்றது சாரதி. நம்மளுடைய புலன்கள் 5 புலன்கள் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து 5 குதிரை. நமது ஆசைகள், எண்ணங்கள், இதெல்லாம் வந்து கயிறு. ஸோ இப்போ இதுதான் அந்த உலக வாழ்க்கையில் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ரதம், இந்த உடம்புன்றது ரதத்தை இந்த ஆன்மா அப்படி தான் செலுத்திக்கிட்டு இருக்குது. இதை வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறது, பிடிச்சி இழுக்கிறது, போகிறது வர்றது எல்லாமே என்னென்னா நம்மளோட ஆசைகள், எண்ணங்கள், இதுதான் அந்த பஞ்ச புலன்களையும் ஏவி விட்டு இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால் நீ வாழும் பொழுதே சிறப்பாக நீ வந்து வாழ்ந்துட்டீன்னா நீ எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம் நீ சொல்லிடுறாரு. உடனே அது நாச்சிகேதஸுக்கு புரிஞ்சிருது, மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறாரு. இப்போ இதை தான் நம்ம லேட்டஸ்ட்டாக நான் ஒரு புக்கு படித்தேன். அது என்னென்னா திபெத்தியன் புக் ஆஃப் டெத். இதில் வந்து இன்னும் ஒரு படி, இப்போ நம்ம இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நீ வந்து பிறவி பெருங்கடல் நீந்தணுன்றதுக்காக நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது இப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த திபெத்தியன் புக் ஆஃப் டெத்து அது வந்து போர்டோ தோட்டல் அப்படின்றாங்க அவங்க லாங்குவேஜில். அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்த பிறகும் அந்த ஆன்மாவுக்கு கைட் பண்ணுறாரு. ஒரு லாமா வந்து உட்கார்ந்து அந்த ஆன்மாவுக்கு வந்து கைட் பண்ணுறாரு. இது ரொம்ப ஒரு வித்தியாசமாக தெரியுது. ஏன்னா எவ்வளோ பரோபகாரம் பாருங்கள். இந்த ஒரு பிறவியை அறுக்கணும் எப்படியாவது, இந்த ஒரு ஆறு நமக்கு சொல்கிறோம் இல்லையா, நமக்கு தான் வந்து ஆறு அறிவு, பகுத்தறிவு, அந்த அறிவு எல்லாமே சொல்கிறோம். ஆனால் செயல்படுத்துகிறோமான்றது இல்லை. இருந்தாலும் இறந்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த செவி மட்டும் கேட்குமா. அப்போது அந்த பாடியை வந்து ஒரு பொசிஷனில் வச்சுட்டு இவர் வந்து இந்த லாமா வந்து அதுக்கு முன்னாடி உட்காந்து படிக்கிறார். என்ன படிக்கிறாரு? முதல்ல ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, இறந்து போன வீட்டில் வந்து நீங்கள் யாருமே அழக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அந்த ஆன்மா வந்து இந்த உடம்பை விட்டு வெளியே போயிட்டு ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்குது. இப்போ நீங்கள்லாம் அழுதுறீங்கன்னா அது வந்து நமக்கு வந்து அதுக்கு இன்னும் ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் யாருமே அழக்கூடாது. ஸோ அதனால் அந்த புத்திஸ்டில் யாருமே அழமாட்டாங்க. ஏன்னா இறந்து போன ஆன்மாவை நல்ல முறையில் வழி அனுப்பி வைக்கணுன்றதுக்காக. அந்த ஆன்மா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே சொல்லுவாங்க, அது அங்கேயே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஔவையார் கூட சொல்லுவாங்க, புரியட்ட காயம் புலப்பட எனக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உடம்பு தான் இல்லையே தவிர சூக்ஷ்மமாக அந்த சூக்ஷ்ம உடம்புல அது வந்து இருக்கும். அது பார்த்துட்டு இருந்ததுனால யாரும் அழாதங்கன்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். ஒரு 3 ஸ்டேஜ் சொல்கிறாங்க. இந்த 3 ஸ்டேஜில் வந்து முதல் ஸ்டேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் சொல்லுவார், அவர் பாடிக்கிட்ட உட்காந்து, இறந்து போன நண்பரே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த உலக வாழ்க்கைன்றது கொஞ்ச நாள் தான், எல்லாமே மாறக்கூடியது. இப்போ அது வந்து உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் வந்து ப்ரொமோஷன் ஆகிட்டீங்க. நீங்கள் இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, ப்ரொமோஷன் ஆகிட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். இங்கே இருக்க வேண்டாம், ஏன்னா இங்கே இருந்து திரும்ப நீங்கள் அந்த உடலுக்குள்ளே போக முடியாது. நீங்கள் உங்கள் பயணத்தை ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து கந்தர் அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே சொல்லியிருப்பார். விழிக்கு துணை திருவன் மலர் பாதங்கள் அந்த பாட்டில் வந்து அருமையாக சொல்லியிருப்பார். அப்போ பயந்த தனி வழி நம்ம மட்டும்தான் போகணும். இதை வந்து அந்த திபேத்தில் வந்து அவங்க கைட் பண்ணுறாங்க. ஒரு என்னது ஒரு GPS மாதிரி இறந்து போகிற நண்பரே, நீங்கள் வந்து இப்போ இங்கே வந்து இனிமேல் உங்களுக்கு வேலை இல்லை, இந்த உடம்பு திரும்ப கிடைக்காது, நீங்கள் வந்து பயணப்படுங்கள். பயணப்படும் பொழுது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காரு, நீங்கள் கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு ஒளி வரும், ஒரு தேஜோ மண்டலம், ஒரு பெரிய ஒளி வரும், அதுதான் பரபிரம்மம், நீங்கள் அது கூட உங்களை ஐக்கியப்படுத்திங்கன்னு சொல்லி முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் இது என்ன பண்ணுது, அந்த ஒளியை பார்த்து பயந்து ஒதுங்கிக்கிறது. ரைட்டு, ஃபஸ்ட்டு சான்ஸை இது வந்து மிஸ் பண்ணிடுது. ரெண்டாவது பார்த்தா திரும்ப அப்படியே சொல்கிறாங்க, ஒரு 2 நாள் கழிச்சு, மொத்தம் அங்கே வந்து 7 நாள் வந்து அந்த பாடியை வச்சுருப்பாங்களாம். இந்த 7 நாள் கழிச்சு தான் அதை வந்து தீ விட்டுறதோ எரி விட்டுறதோ இல்லது மலை மேலே வைக்கிறதோ இந்த மாதிரி அவங்க வந்து தகனம் பண்ணுவாங்களாம். அப்புறம் ரெண்டாவது நாள் வந்து நண்பரே, இந்த மாதிரி வந்து நீங்கள் முதல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது, அந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் இப்பொழுது வந்து 42 தேவதைகள் நீங்கள் வந்து இங்கே இருக்கும் பொழுது உபாசனம் பண்ண தேவதைகள்லாம் வரும். ஸோ அதில் ஏதாவது ஒரு தேவதைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் போயிருங்க, உங்களுக்கு வந்து ஒரு இந்த பிறவியிலிருந்து ஒரு விடுதல் கிடைக்கும்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்பவும் இந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா அவங்க 42 பேரையும் பைபாஸ் பண்ணிடுது. இது ரெண்டாவது ஸ்டேஜையும் விட்டுருது. அப்பவும் அந்த லாமா விடலை, திரும்பவும் கண்டினியூஸாக திரும்ப மூணாவது நாள் நாலாவது நாள் வந்து என்ன சொல்கிறாங்க, நண்பரே பாருங்க, நீங்கள் அந்த ரெண்டாவது ஸ்டேஜையும் விட்டுட்டீங்க. இப்போ வந்து அந்த 42 விதமான அந்த தேவதைகள் வந்து 58 வகையாக பயங்காட்டுறது மாதிரி உருவம் எடுத்துகிட்டு வந்து இவனை வந்து பயங்காட்டி அப்போ மாதிரி இவன் இது கூட வருவானா சேர்ந்துப்பானான்னு சொல்கிறதுக்காக இவன் வந்து உட்காருது. அப்பவும் இவன் வந்து அதை பற்றி யோசிக்கவே இல்லை, இது எல்லாமே நெக்லெக்ட் பண்ணிடுறான். ஸோ மூணாவது ஸ்டேஜையும் இவன் கடந்துடுறான். அப்பவும் சொல்லுது, உங்களுக்கு வந்து நண்பரே உங்களுக்கு வந்து 3 இது கொடுத்தோம், இந்த மூணையுமே நீங்கள் வந்து விட்டுட்டீங்க. ஏன் இவர் இதிலெல்லாம் விட்டாரு என்னும் பொழுது இவங்க கூட போகிறது இவங்களோட எண்ணம். இவங்க பிறக்கும் போது இங்கே வாழும் பொழுது இவங்களோட எண்ணங்கள் தான். ஸோ உங்கள் எண்ணத்தை நல்லா வச்சுருந்தாருன்னா, எண்ணத்தில் சலனம் இல்லாமல் இருந்தாருன்னா இவர் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இவர் போய் சேர்ந்துருப்பார். இவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எண்ண சிதறல்கள், நிறைய ஏக்கம், ஆசை, கோபம், பொறாமை, இது எல்லாம் வந்து அந்த சூக்ஷ்ம தேகத்தில் இருக்கிறதுனால இது எதுவுமே அதுக்கு தெரியல. ஃபைனலாக எங்கே போகுது, நம்ம சொன்ன மாதிரி அந்த யமபட்டினம் போகுது. அங்கே அதுக்கு வேறு ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க. அங்கே போய் நிறுத்தின உடனே இவர் சொல்கிறாரு, அங்கே இருக்கிறவரை பார்த்துட்டு, ஐயா நான் ஒன்றுமே பண்ணலை, என்னை இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னோடனே அவர் ஒன்றும் இல்லை. அந்த காலத்து இந்த விட்டலாச்சார படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் அப்படியே கை காட்டினோடனே படம் ஓடும். அதே மாதிரி ஒரு ஸ்க்ரீனை கை காட்டுறாரு, அங்கே இவர் செஞ்ச தப்பெல்லாம் அங்கே ஓடுது, செஞ்சது பாவம் புண்ணியம் எல்லாமே ஓடுது. ஏப்பா இதுக்காக தான்ப்பா உன்னை நான் கூப்பிட்டு வந்தேன், இந்த இது பண்ணோடனே ஐயோ எல்லா விஷயமும் இங்கே தெரியுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரொம்ப இயங்குது, என்னடா இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு உடம்பு கிடையாது, ஆனால் இது எவ்வளோ வேகமாக வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம்ன்ற ஒரு நிலை அந்த ஆன்மாவுக்கு வந்து வழங்கப்படுது.
அப்போ இது என்ன பண்ணுதுன்னா, அவர் எல்லாம் பார்த்துட்டு நீ இதெல்லாம் செஞ்சிருக்கிறா, உனக்கு வந்து ஏற்கனவே கொடுத்த 3 வாய்ப்புகள், நீ முக்தி அடைகிறதுக்காக உனக்கு 3 வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது, அந்த 3 வாய்ப்புகளையும் நீ வந்து மிஸ் பண்ணிட்டா. இருந்தாலும் இப்போ பாரு, உனக்கு வந்து பாருன்னு சொல்லிட்டு அங்கே நிறைய வடிவங்கள் இருக்கு. நம்ம மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கராய். அப்போ இவனோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே உள்ள ஒரு வடிவத்தை எடுத்துட்டு திரும்ப அதே அம்மாவுடைய கருப்பைக்குள்ள வந்து திரும்ப இவன் பிறந்துடுறான். இப்போ யார் காரணம், பிறப்புக்கு யார் காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள். ஸோ எண்ணங்கள் வந்து சரியாக இருக்கும் பொழுது, எண்ணங்கள் இல்லாத நிலையில் ஒருவன் வாழ்ந்தான்னா கண்டிப்பாக அவனுக்கு ஜீவன் முக்தனா ஆகிவிடுவான். ஸோ எப்பவுமே சொர்க்கம் நரகம்ன்றது வந்து இறந்த பிறகு இல்லை, இருக்கும் பொழுதே இவன் வந்து ஜீவன் முக்தனாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது சிம்பிளான ஒன்று. ரொம்ப அலையாமல், எண்ணங்கள் சிதறல் இல்லாமல், விருப்பு வெறுப்பு கோபதாபம்லாம் இல்லாமல் நடுநிலையில் வாழ்ந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த பிறவியை அறுத்து விடலாம். இதை தான் வந்து யமனும் வந்து நாச்சிகேதஸ் சொல்கிறாரு, நீ வந்து வாழும் பொழுது சரியாக வாழ்ந்தால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இதே வந்து திபெத்தியன் புக் ஆஃப் டெத் அதுவும் இதை தான் சொல்லுது. ஸோ இப்படி ஒவ்வொரு மதத்திலையும் இதை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய பெறுதற்கரிய ஒரு பிறவியை நம்ம பெற்றுள்ளோம். கண்டிப்பாக இதை கொஞ்சம் யோசிங்க, முடிஞ்ச அளவு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மகிழ்ச்சி.